நீங்க ஒரு ஸ்மால் பிசினஸ் வைத்திருக்கக்கூடிய ஆளா, இல்ல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உறவினர்கள் யாராவது அந்த மாதிரி பண்றாங்களா? அதாவது ஒரு சூப்பர் மார்க்கெட்ல விற்கிற மாதிரி ஒரு ப்ராடக்ட் தயாரிக்கிறீங்களா? ஸ்மால் ஸ்கேல்ல வீட்டுல இந்த ஊறுகாய் தயாரிக்கிற மாதிரி அந்த மாதிரியான பிசினஸ் பண்ற ஆட்கள் உங்களுக்கு தெரியுறாங்க அப்படின்னா, நீங்க உங்க ப்ராடக்ட்டை ஒரு பெரிய அளவுல லான்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, Dmart இன்னைக்கு நிறைய இடத்துல அவங்களுடைய அவுட்லெட்ஸ் கொண்டு வந்து விரிவாக்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த சில்லறை விற்பனை நிறுவனத்துல ஒரு லீடிங் நிறுவனமா இருக்கக்கூடியதுதான் Dmart. நீங்க போயிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும், பிரைஸ் எல்லாம் ரொம்ப கம்மியா கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. எப்படிடா இவங்களால இவ்வளவு கம்மியா கொடுக்க முடியுது அப்படின்னு நம்ம வியக்கிற அளவுக்கு அங்க பொருட்களும் குவிந்திருக்கும், பிரைஸுமே ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஸோ நம்ம போவோம், இந்த சின்ன சின்ன பொருட்கள்லாம் நிறைய வாங்கிட்டு வந்துடுவோம். நம்ம என்ன வாங்குறோம்னே தெரியாது, நம்ம பிளான் பண்ணதை விட ஏகப்பட்டது வாங்கிட்டு பில்லை ஏகப்பட்டது கட்டிட்டு வருவோம். ஸோ நமக்கு ஷாப்பிங்னா என்ன தெரியும், நம்ம போவோம் நம்ம வாங்குவோம் அப்படின்றது தானே தெரியும். ஸோ இந்த Dmart மாதிரியான ஷாப்பிங் மால்ல நம்ம பொருட்களை நம்மளால கொண்டு போய் விற்க முடியும் அப்படின்றது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம், ஃபுல்லா பாருங்க. ஸோ நீங்க வீட்லயே இந்த மாதிரி தரமான சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் தயாரிக்கிறீங்களா? அதாவது இந்த இனிப்பு தயாரிக்கிறதாகட்டும், இல்ல அலங்கார பொருட்களாகட்டும், இல்ல இந்த ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஊறுகாய் தயாரிக்கிறதாகட்டும், இல்ல இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள்லாம் நீங்க உற்பத்தி பண்றீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா டிமார்ட்டோட ஒப்பந்தம் பண்ணி உங்களோட பொருட்களை விற்பனை செய்ய முடியும். ஸோ இதுக்காக நீங்க ஒரு அப்ளிகேஷன் அனுப்பிச்சா மட்டும் போதும், அதாவது ஒரு விண்ணப்பம் மட்டும் பண்ணா போதும், அவங்களே உங்களை ரீச் அவுட் பண்ணுவாங்க. ஸோ Dmart நிறுவனத்தோட அபிஷியல் வெப்சைட், அவங்களோட அதிகாரப்பூர்வ வெப்சைட்டுக்கு போயிட்டு அங்க பார்ட்னர் வித் அஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அங்க போனீங்கன்னா நீங்க எப்படிப்பட்ட பார்ட்னர்ஷிப் அவங்களோட வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாமே இருக்கும். அதாவது நீங்க இப்போ ஒரு ஒரு இடம் வச்சிருக்கீங்க, அதை அவங்களுக்கு விற்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலோ, இல்ல அவங்க கடைக்கு வாடகைக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலோ அதுக்கேற்ற மாதிரியும் பண்ணலாம். இல்ல நீங்க ஒரு ப்ராடக்ட்டை அவங்க கூட விற்கணும், அதுக்கு பார்ட்னர்ஷிப் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் அதுக்கான ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ நீங்க டீடைல்ஸ் எல்லாமே உங்க பேரு, அட்ரஸ், ஃபோன் நம்பர், மட்டும் இல்லாமல் உங்க நிறுவனத்தோட பேர் என்ன, அதோடைய ஜிஎஸ்டி நம்பர் என்ன, ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் டைப் என்ன, உங்க டேர்ன் ஓவர் எவ்வளோ, இந்த மாதிரியான பேசிக் டீடைல்ஸ் எல்லாம் கேட்கும். ஸோ நீங்க அதெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா அவங்களே உங்களை ரீச் அவுட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க பார்ட்னர்ஷிப் டீல் பண்ணிக்கலாம். நீங்க தயாரிக்கிற பொருள் என்ன, அதை எந்த விலையில Dmart ஷோரூம்ல விற்பனை செய்யலாம், ஸோ இந்த மாதிரியான டீடைல்ஸ் எல்லாத்தையுமே அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்க செய்யறது, நீங்க உற்பத்தி பண்றது ஒரு உணவுப் பொருளா இருந்தா அதுக்கு அந்த எஃப்எஸ்எஸ்ஐ அக்ரிடேஷன் அப்படின்றது கண்டிப்பா இருக்கணும். ஸோ நீங்க அந்த சர்டிபிகேட்டையும் கண்டிப்பா கொடுக்கணும். ஸோ ரெண்டு பார்ட்டிஸ்க்குமே இந்த விலையாகட்டும் இல்ல லாபமாகட்டும் இதுல உடன்பாடு ஏற்பட்டுட்டா கண்டிப்பா உங்களுடைய பொருட்களுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு. ஸோ நாள்தோறுமே லட்சக்கணக்கான மக்கள் உங்களோட தயாரிப்பை வந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அவங்க வாங்கக்கூடிய வாய்ப்பையும் நீங்க கிரியேட் பண்ணலாம். ஸோ உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு தெரிந்தவங்க மட்டும் இல்லாம உங்களோட மாநிலம் இல்லாம பல மாநிலங்களுக்கு டிமார்ட்டோடைய ஷோரூம் அவுட்லெட்ஸ் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்குமே உங்களுடைய பொருள் சென்றடைவதற்கான ஒரு வாய்ப்பை தான் நம்ம இதை பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்க அந்த இடம் சம்பந்தமா அவங்க கூட பார்ட்னர் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க அதுக்கும் அப்ளிகேஷன் போடலாம். அவங்களுடைய அதிகாரிகள் நேர்ல வந்து இடத்தை ஆய்வு செய்வாங்க. ஸோ அவங்க வாங்க போறாங்களா, இல்ல லீஸ்க்கு எடுக்க போறாங்களா, இல்ல வாடகைக்கு எடுக்க போறாங்களா அப்படின்ற மாதிரி பேசி, ஸோ இன்கேஸ் திரும்பி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் ஒத்து வருது அப்படின்ற நிலைமையில கண்டிப்பா ஒப்பந்தம்ன்றது போடப்படும். ஸோ இந்த டீடைல் பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த ஸ்மால் பிசினஸ் பண்றவங்கலாம் ரீச் அவுட் பண்றதுக்கு நீங்க கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது தெரியல அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்லயும் சொல்லுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா நிறைய அப்டேட்ஸ் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.